வணக்கம், இது உங்கள் VJ MULTITECH Solar. இன்னைக்கு நம்ம நம்ம சேலம் மாவட்டம் தம்மம்பட்டிக்கு அருகாமையில் மூலசெங்காடு அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த அஞ்சு ஹெச்பிக்கான சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆறுநூறு அடிக்கு போர் போட்டுட்டு இபி வசதி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த இந்த விவசாயிக்கு நம்ம கொடுத்த சொல்யூஷன் தான் இந்த solar water pump. சுமார் ஒரு மூன்று ஏக்கர் வாழை விவசாயத்துக்காக நம்ம ஐநூற்றம்பது அடியிலிருந்து ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரியை ரொம்ப அருமையாக எடுத்து கொடுத்துருக்கோம். ரொம்ப லோ சன்லைட்டில் கூட இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை நம்ம இந்த கஸ்டமருக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி solar water pump உங்கள் விவசாய நிலத்துக்கும் போடணும்னு நினச்சின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம சைட் விசிட் பண்ணி ரொம்ப குறைஞ்ச செலவில் ரொம்ப தரமான solar water pump அமைச்சு கொடுக்குறோம். முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.